ஒரு காலத்தில் வயலூர் என்று அழைக்கப்படும் ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அந்த கிராமம் பசுமையான வயல்களால் சூழப்பட்டிருந்தது. ஒரு நாள் குடிநீர் இல்லாததால் மக்கள் எப்பொழுதும் துன்பப்பட்டனர். மழை பெய்யாத வருடங்களில் பயிர்கள் காய்ந்து போக மக்கள் பசி தாங்காமல் மற்ற ஊர்களுக்கு போக தொடங்கினர். அந்த கிராமத்தின் ஓரத்தில் ஒரு அடர்ந்த காடு இருந்தது. அந்த காட்டில் யாரும் செல்ல தயங்கவில்லை. ஏனெனில் அங்கு மந்திர ஆறு இருப்பதாக பழைய கதைகள் சொன்னது. அந்த ஆற்றின் தண்ணீர் சுத்தமாக இருந்தாலும் அது சாதாரண தண்ணீர் அல்ல. அதை குடித்தால் உடல் நோய்கள் அனைத்தும் குணமாகும், மனதில் உள்ள ஆசைகள் நிறைவேறும் என்று நம்பப்பட்டது. ஆனால் அந்த ஆற்றை அடைய பல சோதனைகளை கடக்க வேண்டியிருக்கும். அந்த கிராமத்தில் அரவிந்த் என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். நல்ல மனசு கொண்டவன். ஆனால் எப்பொழுதும் தன்னுடைய மக்களை காப்பாற்ற வேண்டும் என்பதே அவனோட ஆசை. ஒரு வருடம் கடும் வறட்சி ஏற்பட்ட பொழுது கிராமத்தினர் அனைவரும் அவனை அணுகி, அரவிந்தா, நீ தான் துணிச்சலானவன். அந்த மந்திர ஆற்றை எப்படியாவது தேடிச் செல். இல்லை என்றால் நாமெல்லாம் பசியில் அழிந்து போவோம் என்றனர். அரவிந்த் தைரியமாக சம்மதித்து காட்டுக்குள் பயணிக்க தொடங்கினான். காட்டின் சோதனைகள் ஆரம்பித்து விட்டன. முதல் சோதனையாக அவன் நடக்கும் பாதைகளில் அடர்ந்த பாம்பு நிறைந்த பகுதிக்கு வந்தான். பாம்புகள் அவனை சுற்றி கொண்ட பொழுது அவன் பயப்படாமல் ஒரு சிறிய புல்லாங்குழலை வாசிக்க ஆரம்பித்தான். அந்த இசையை கேட்டு பாம்புகள் அடங்கிவிட்டு அவனுக்கு வழிவிட ஆரம்பித்தது. இரண்டாவது சோதனையில் அவன் ஒரு பெரும் குகைக்குள் சென்றான். குகைக்குள் ஒரு பாறை கதவு இருந்தது. அதில் எழுத்து ஒன்று எழுதப்பட்டிருந்தது. நீ சுயநலமின்றி மக்களுக்காக வந்தால் மட்டும் இந்த கதவு திறக்கும் என்று எழுதப்பட்டிருந்தது. அரவிந்த் தன்னுடைய மனதை சுத்தமாக நினைத்து, என் கிராம மக்கள் பசிக்காமல் வாழ வேண்டும் என்று பிரார்த்தித்தான். உடனே பாறை கதவு மெல்ல திறக்க ஆரம்பித்தது. அவன் கடைசியாக அந்த மந்திரை ஆற்றையும் கண்டான். பனி நீரை போல குளிர்ந்த தண்ணீர், ஒளிரும் நீல நிறம், அதன் மீது சிறிய ஒளிக்கதிர்கள் ஆடியது போல இருந்தது. அரவிந்த் சிறிது தண்ணீர் எடுத்து கிராமத்திற்கு கொண்டு வந்தான். அரவிந்த் கொண்டு வந்த மந்திர நீர் காரணமாக வயல்களில் பசுமை நிறவ ஆரம்பித்தது. அரிசி, கம்பு, கேழ்வரகு என எல்லா பயிர்களும் வளமாக வளர்ந்தனர்.
கிராம மக்களும் பசியின்றி வாழ ஆரம்பித்தனர். ஆனால் அந்த மந்திர ஆற்றின் தண்ணீரில் ஒரு ரகசியம் இருந்தது. யாராவது சுயநலத்துடன் இதை பயன்படுத்தினால் அந்த தண்ணீர் சாதாரண தண்ணீராக மாறிவிடும். இந்த உண்மையை அரவிந்துக்கு மட்டுமே தெரிந்திருந்தது. ஒரு நாள் அருகிலிருந்த சங்கிலி என்ற கிராமத்தின் தலைவன் அந்த ஆற்றின் செய்தியை கேட்டான். அந்த மந்திர நீர் நம் கைகளில் வந்தால் நாமே எல்லா ஊர்களையும் ஆளலாம் என்று தீய சிந்தனை கொண்டான். அவன் தனது ஆட்களை கூட்டிக்கிட்டு வயலூருக்கு வந்தான். நீங்கள் எங்களுக்கு அந்த மந்திர தண்ணீரை கொடுக்க வேண்டும், இல்லையெனில் உங்களை வலுக்கட்டாயமாக அடக்குவோம் என்று மிரட்ட ஆரம்பித்தான். அரவிந்த் கொஞ்சம் நிதானமாக அவனுக்கு பதிலளிக்க ஆரம்பித்தான். இந்த நீர் எல்லாருக்கும் வாழ்வதற்கே, பேராசைக்காக எடுத்தால் அது பயனற்றதாகிவிடும் என்று கூறினான். ஆனால் சங்கிலி தலைவன் கொஞ்சம் கூட அதை நம்பவில்லை. அப்படியென்றால் அந்த ஆற்றுக்கு என்னை கூட்டிக்கிட்டு போய் நிரூபித்து காட்டு பார்ப்போம் என்று மிரட்ட ஆரம்பித்தான். மக்கள் மீண்டும் கவலையில் மூழ்கினர். அரவிந்தா, இப்பொழுது அந்த ஆற்றின் சக்தியை நிரூபிக்க வேண்டும். அங்கே சென்று ஆற்றின் ஆசீர்வாதத்தை நம் அனைவருக்கும் உறுதி செய்ய வேண்டும் என்று கேட்டனர். உடனே அரவிந்த் அதை எப்படியாவது அவனுக்கு காட்ட வேண்டும் என்று நினைத்து மீண்டும் காட்டுக்குள் பயணிக்க தொடங்கினான். இம்முறை அவன் தனியாக இல்லை. கிராமத்திலிருந்து சிறுவர்கள், முதியவர்கள், பெண்கள் எல்லாரையும் அவனுடன் கூட்டிக்கிட்டு சென்றான். மந்திர ஆற்றை அடையும் வழியில் இம்முறை ஒரு பெரிய பாறை பாலம் அவர்களுக்கு முன் வந்தது. அந்த பாலம் காற்றால் ஆடிக்கொண்டிருந்தது. அதில் நடக்க முயன்றவர்கள் அனைவரும் கீழே விழுந்தனர். அப்பொழுது ஒரு குரல் ஒன்று கேட்டது. ஒற்றுமைதான் உங்கள் வலிமை. யாரும் தனியாக செல்ல முடியாது. கை கோர்த்து கொண்டே சென்றால் மட்டுமே நீங்கள் கடந்து செல்ல முடியும் என்று கேட்டது. அரவிந்த் எல்லாரையும் அழைத்து ஒருவரின் கையை மற்றொருவர் பிடிக்க செய்தான். அனைவரும் ஒன்றுபட்டு நடந்த பொழுது பாலம் உறுதியானது. அவர்கள் வெற்றிகரமாக கடந்து சென்று மந்திர ஆற்றின் சக்தியை அவனுக்கு நிரூபித்து காட்டினார்கள். சங்கிலி தலைவன் அன்றைய தினத்திலிருந்து பேராசை இல்லாதவனாய் வாழ்ந்து மக்களுக்கும் உதவி செய்ய ஆரம்பித்தான். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம GK Natural Studiosவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.